ஐயப்பா பகவானே, பேச்சியம்மன் அம்மா தாயே பராசக்தி அம்மா, பேச்சியம்மா, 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 பேச்சியம்மன் ஆரியங்காவு, ஆரியங்காவில் பேச்சியம்மன் கோயில். இப்போ தான் முத மாதிரி வரேன். அங்கே பேச்சியம்மன் அம்மா தாயே பராசக்தி ஈஸ்வரி கருப்பா கருப்பண்ண சாமி பகவானே, சாமி சரணம் ஐயப்பா பகவானே கருப்பா கருப்பண்ண சாமியே கருப்பா கருப்பா கருப்பண்ண சாமியே கருப்பண்ண சாமியே சாமி அம்மா தாயே பராசக்தி பேச்சியம்மா பேச்சியம்மன் அம்மா தாயே பராசக்தி ஈஸ்வரி அம்பிகை அம்மா தாயே பேச்சியம்மா. பேச்சியம்மா தாயே பராசக்தி அம்பிகை ஈஸ்வரி அம்மா தாயே பராசக்தி அம்மா ஈஸ்வரி அம்மா தாயே பராசக்தி பராசக்தி ஈஸ்வரி அம்மா அம்பிகை ஈஸ்வரியே பராசக்தி அம்மா தாயே பராசக்தி தாயே பேச்சியம்மன் கோயில் ஆரியங்காவு சாமியே சரணம் ஐயப்பா பகவானே. பொன்னம்பலம் மேட்டோனே தரிசனம் தர வேண்டும் பகவானே ஆண்டவா.
ஐயப்பனை காண வாருங்கள், அவன் நாமத்தை எல்லோரும் கேளுங்கள். ஐயப்பனை காண வாருங்கள், அவன் நாமத்தை எல்லோரும். ஐயப்பா பகவானே ஐயப்பா. சரணம் ஐயப்பா.
ஆ ஆ சரி சரி. ஆ ஆ சரிண்ணா. சரி, பார்த்துட்டு அடிக்கிறேண்ணா. ஆ ஆ சரி.
போமா வாங்க சாமி படைக்கவா?
போகலாம் சாமி.
படைக்குமா சாமி? படைச்சிருவாங்க. காலைக்கு படையல் பண்ணல. ஆமாம், தட்டு எடுங்க.
போட்டாங்க, இன்னும் பட்டையே போடல சாமி நம்ம.
இந்த நான் சும்மா அங்கே பேச்சி மக்களுக்கு போனேன், அங்கே துணி வந்து பூசிக்கிட்டேன்.
ஆ ஆ.
எடுங்க, பட்டையை போடுவோம்.
பட்டையை போட்டால் ஆகும்.
சாமியே சரணம் ஐயப்பா. பகவானே மணிகண்ட பிரபுவே, ஆரியங்காவு ஐயாவே, ஆரியங்காவில் இருக்கோம்.
கரண்ட் பில்.
சாமியே சரணம் ஐயப்பா. சாமியே சரணம் ஐயப்பா. சட்டையை கேட்டுங்க. சட்டையை போட்டு என்ன போட வேண்டாம், நீங்கள் போட்டீங்களா சட்டையை?
நான் பட்டெல்லாம் போட்டு பூஜை பண்ணிட்டேன் நான்.
ஞாபகம் இல்லை. எடுங்க, சட்டை போடலாம் மாட்டேங்க.
போடலாமா சாமி சட்டை? அதுக்கு
அதுதான்
பூஜை பண்ண போனால் போடக்கூடாது சாமி.
ம் எடுங்க, தட்டு எடுங்க. சாமி சரணம் ஐயப்பா.
ஏன் சாமி பட்டையெல்லாம் சட்டை போட்டு?
போடுங்க, போதும். தண்ணி போட்டு சட்டையை சரணம் தான். பட்டதாக ஹெல்மெட் மாட்டணும், பட்டமெல்லாம் அலைஞ்சு போடுது.
ஆ ஆ ஹெல்மெட் இங்கே போட்டு தான் ஆகணும் சாமி.
நல்லா தான் அது போட்டு தான் ஆகணும்.
போலீஸ் ஸ்டேஷன் எடுத்தாச்சு.
அன்னதானம் சிறப்பான அன்னதானம் முடிஞ்சுது. சாமியே சரணம் ஐயப்பா. பூஜை காலை பூஜை முடிச்சிருவாங்க.
சாமியே ஐயப்பா, சாமியே ஐயப்பா, தர்மசாஸ்தா மணிகண்டா சரணம் சரணம் ஐயப்பா, தர்மசாஸ்தா மணிகண்டா சரணம் சரணம் ஐயப்பா.
காற்று வர பாருங்க அடிக்குது.
சாமியே. என்ன சாமி கூட நேரத்தை காற்றடிக்குது? ம்.
எங்கப்பா காற்று இல்லை, எப்படியா அடிக்கும்?
ஆ, விபூதி வேணாம் விடுங்க, பார்த்துப்போம்.
காற்று இப்படி அடிக்கும்.
பூசிக்க பூசிக்க பூசிங்க, இப்படி பூசிங்க.
காற்று இப்படி அடிக்கும்.
காற்று இப்படி தான் அடிக்கும். இப்போ மலையில் அப்படி தான் அடிக்கும்.
ஏன்னா இயற்கையில் போனால் உடம்பு என்ன சாமி, நீ காற்றுலாம் வாங்கணும்.
ம் ம். நான் அப்படியே நடந்து மேலே போயிடுறேன். இது கொஞ்சம் ஏற்றம் இதாக இருக்குல்ல, மேலே வந்துடுங்க.
ஆ சரி. ஆமாம் ஆமாம்.
ரேட்டு வச்சு இங்கே இருக்கணும், ரோட்டில் போகாதவன். என்ன எப்படி கொடுங்க. அது என்ன இருக்குல்ல, சந்தனமா?
என்ன வேணும் சாமி உங்களுக்கு?
சந்தனம் இப்போ ஒன்று குறைங்க, நான் பூசிக்கிறேன்.
போகும்போது சாமி சந்தனம்
சும்மா கொஞ்சம் இருந்தால் போதும், நெத்தியில் வச்சு டாலர் கொஞ்சம் போட. ஐயப்பா பகவானே சாமியே சரணம் ஐயப்பா.
போகிறோம் நிப்பாட்டி சாமி போகலாம்.
ம்
எங்கே நிப்பா இறங்கிடுவோம்.
ம்.
நம்ம மக்கள் சொல்கிறோம் நான்.
குளத்துப்புழையில் இடம் ஃப்ரீயாக இருக்கும்.
இல்லை இல்லை, நம்ம போகிறோம்ல, எங்கேயுமே போடுற கிடையாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இங்கே நைட்டில் போகிறதால நிப்பாட்ட முடியாது சாமி. நைட்டில் மேக்ஸ் நைட்டில் வந்துடுவோம், நிப்பாட்ட முடியாது இல்லை.
ம் ம் ம். அதான் நம்ம டிக்கெட்டும் இறங்கிடும்.
ம். நல்ல அருமையான மிளகு பொங்கல், சாம்பார்.
நம்ம வர பார்த்தீங்களா இல்லையா? அதான் ஐயப்பனோட இது.
சென்னையிலேருந்து வந்து செய்கிறாங்க.
ஆ
அதில் செங்கோட்டை சாமி ஒரு சாமி இருக்குது.
செங்கோட்டை சாமி.
நம்ம சாமி செங்கோட்டை பேர் போட்டுருவோம். நான் சுட தேத்துங்க. காற்று நிற்கிறது இல்லையா? கம்மி இருக்கும், டக்குன்னு எடுத்துங்க. ஆகும்.
சாமி
காற்று அடிக்கிறதுக்குள்ள ஏற்றுங்க, அடுத்த காற்று வரத்துக்குள்ள ஏற்றுங்க. ஓம் சுவாமியே, உனது பகவானே, ஹரிஹர சுதனே, பழுதுண்டு மையனே, நிறைந்தவனே, ஏகாந்த வாசனே, உன் சுவாமியே, உன் சுவாமியே, உன் சுவாமியே.
சரணம் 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 சரணம்.
சாமி சொல்லுங்க.
சுவாமி பவானி மற்றவங்களோட அரசு ஆறுங்க ஐயாவே ஒருத்தர் பானே வேண்டாம் படியே.
சன்னாயப்பா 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 சன்னாயப்பா.
ஓம் சாமியே ஓம் சாமியே சரணம்
உன் சுவாமியே, ஜோதி சுரூபனே, பொன்னம்பலம் மேட்டோனே, தரிசனம் பகவானே, காத்திருச்சி போனது ஏற்றுங்க சாமி.
சரணம் சரணம் சரணம்
காத்திருச்சிக்கன் பகவானே, எங்கள் இருந்தவனே, ஏகாந்த வாசனே, உன் சுவாமியே, உன் சுவாமியே, உன் சுவாமியே.
சரணம் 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 சரணம்
கீழே வச்சிடலாம் பாப்போம். எது கீழே வச்சிடலாம். எது சும்மா கீழே வச்சிடணும். சுவாமியே சரணம் ஐயப்பா. அப்படி கீழே வச்சிடணும். சாமியே சரணம் ஐயப்பா. உன் சுவாமியே, அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் நாங்கள் செய்த சில குற்றங்களையும் சகல பிழைகளையும் பொறுத்து காத்து ரசித்தரல வேண்டும்.
சரணம். அது யாரும் தெரியும் நாங்கள் செய்த குற்றத்தையும் பொருளையும் பொறுத்து காத்து செய்ய வேண்டும்.
ஓம் சத்தியமான 1 18ஆம் படிமேல் வாழும் வில்லாளி வீரன் வீரமணி கண்டன் ஹரிஹரசுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்ப சுவாமியே ஐயப்பா.
ஓம் சத்தியமான பொண்ணு பண்டாம எல்லா வீரம் வீரமணி கண்டன் அரிகாசுதன் ஆனந்த ஐயா. ஒரு பூஜை
சாயந்தரம் பூஜை பண்ணணும்.
இன்னும் இது சாமி 100 மணி
சுவாமியே பூதநாத சதானந்த சர்வபூத தயாபர ரக்ஷ ரக்ஷ மகாபகோ சாஸ்திரே துபியம் நமோ நமகா.
ஸ்ரீ அபோநாத சதானந்த சர்வபூத தயாபர லட்ச லட்ச மகாபாபு சாஸ்திரே விபயம் நம சாமி சரணம்.
சுவாமியே சரணமையப்பா. சாமி தட்டு எடுத்து வச்சிங்க. சாமி சரணமையப்பா பகவானே. ஆரிச்சா ஆரிச்சா அப்படியே மேலே வந்துடுங்க. ஹெல்மெட்டா
தண்ணி எப்படியா
பிடிச்சிக்கலாம் பிடிச்சிக்கலாம். செல்ல போதும். அது இது இது நல்லா மடிங்க.
அடுத்துக்கிட்டு வரோம்.
தண்ணி பிடிச்சிக்கவா? பிடிச்சிட்டு நிற்கவா?
ஃபுல்லாக வாங்க.
ம் ஹெல்மெட்டை கையில் எடுத்துக்கிறேன். பேக மாட்டிக்கவா? பேக மாட்டிக்கிறேன். லக்கேஜ் வச்சுக்கிறேன் உங்கள்கிட்ட. ம் சாமியே ஐயப்பா, சாமியே ஐயப்பா, தர்மசாஸ்தா மணிகண்டா சரணம் சரணம் ஐயப்பா. தர்மசாஸ்தா மணிகண்டா சரணம் சரணம் ஐயப்பா. தர்மசாஸ்தா மணிகண்டா சரணம் சரணம் ஐயப்பா. சாமியே ஐயப்பா, சாமியே ஐயப்பா, சாமியே சரணம் ஐயப்பா. சாமியே சரணம் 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 ஐயப்பா. அன்னதானம் சென்னை பெருங்களத்தூர் உங்கள் சாம்பார்.
சாப்பிட்டியாடா?
பொறுமையா சாப்பிட்றேன்.
சாமி அன்னதானம் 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 பொங்கல் வாங்க, சூடா பொங்கல்.
வழி விடுங்க.
அதான் நான் சொன்னேன்.
நேற்று.
வண்டிக்காரங்க ஓட்டுறவங்க தான் பிரச்சனை. இவ்வளோ கேப்பு இவ்வளோ கேப்பு விட்டு ஏறினா இருந்து வண்டி எப்படி போகும்? கீழெல்லாம் 5 மணிக்கு வந்தாலும் மீன் கடை உள்ள.
ஆ, மண்டி ரோட்டுக்கு ரோட்டுக்கு போங்க.
வாங்க ஐயப்பா, வாங்க ஐயப்பா.
ரோட்டு ரோட்டுக்கு போங்க. இந்த பக்கம் இந்த பக்கம் போங்க. போங்க. இருக்கிறேன் சார். மயிலாடுதுறை.
மயிலாடுதுறையில தான்.
ம்,
இங்கேருந்து வண்டியிலையா?
ஆமாம்.
கும்பகோணம் நானு.
பூம்புகார்லேருந்து வரோம்.
கும்பு வரலையா?
ஹெல்மெட் மாட்டிக்கிறேன். வரலாமா? உட்காரலாமா? அந்த குளத்துப்புழை போங்க, நேராக போயிட்டே இருங்க. குளத்துப்புழை சாமியே சரணமையப்பா.
ஆமாம், நீ சொன்ன மாதிரி ஒரு ஊருக்கார போட்டு ஊருக்கார போட்டு சொல்கிறேன்.
ஆ, இது
நீ சொன்னீங்களா? நானும் இப்போ யோசனை பண்ணுறேன்.
ஆ போங்க போ.
ஏகாமி ஊருக்கார போட்டு
ஆ, இது ஆ ஆ.
ஊருக்கார போட்டு
குளத்துப்புழை பாலகனே, குளத்துப்புழை குழந்தையேன்னு கொஞ்சம் கொண்டு விட சாமி.
அந்த சேனலை வச்சுக்கோங்க அணைச்சி.
இதுதான் கேரளாவில் முதல் கோயில். இந்த பக்கம் ஏறும்போது, இந்த பக்கம் ஏறும்போது தான் முதல் கோயில்.
எங்க
ஆரியங்காவு தான்.
ஆ ஆரங்க தான்.
ஆமாம், ஐயப்பனுக்கு முதல் கோயில். பார்த்து சாமியே சரணமையப்பா, சரணமையப்பா.